வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கோவை மாவட்டம் காரமடை மற்றும் கண்டியூர், பணப்பாளையம், புதூர் உள்ளிட்ட பகுதிகளில் விவசாயிகள் நேந்திரன், கதலி உள்ளிட்ட வாழைகளை பயிரிட்டுள்ளனர். இரவு காரமடை, வெள்ளியங்காடு, கண்டியூர், சாலைவேம்பு உள்ளிட்ட பகுதிகளில் சூறாவளி காற்றுடன் பலத்த மழை பெய்தது. சூறாவளியுடன் கூடிய கனமழையால் நாகராஜ், பழனிசாமி, நவீன் ஆகிய விவசாயிகளின் தோட்டத்தில் பயிர் செய்யப்பட்டிருந்த 5000 நேந்திரன், கதலி உள்ளிட்ட வாழை மரங்கள் சாய்ந்தன. ஒவ்வொரு விவசாயிக்கும் தலா 8 லட்சம் ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக வேதனை தெரிவித்தனர். மத்திய மாநில அரசுகள் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என வலியுறுத்தினர்.
பந்தலூர் கையூனி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியின் 65வது ஆண்டு விழா நடைபெற்றது. PTA தலைவர் அனீஸ் தேசிய கொடி ஏற்றினார். பள்ளி மேலாண்மை குழு தலைவர் ராஜேஸ்வரி தலைமையில் பெற்றோர்கள் வரவேற்றனர். பள்ளி தலைமையாசிரியர் ஞானசௌந்தரி ஆண்ட்ரிக்கை வாசித்து மாணவர்களுக்கு கல்வியின் அருமை குறித்து பேசினார். பல்வேறு பள்ளி தலைமை ஆசிரியர்கள் ரமாதேவி, ஆல்பிரட் வேதநாயகம், ஷீலா, ஆசிரியர்கள் ஸ்ரேயஸ், ஒருங்கிணைப்பாளர் சூர்யா கோஸ், அருள்மேரி உள்ளிட்ட பலர் மாணவர்களுக்கு அறிவுரைகள் வழங்கினர். மேலாண்மை குழு பெண்கள் பங்கேற்ற திருவாதிரை நடனம், மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசளிக்கப்பட்டது. ஆசிரியர் பவானி சந்திரசேகர் நன்றி கூறினார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நெல், கரும்பு, மக்காச்சோளம், மரவள்ளி பயிரிடப்படுவது வழக்கம். கோடை காலங்களில் மாற்று பயிராக தர்பூசணி பயிரிடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு நூற்றுக்கணக்கான ஏக்கரில் தர்பூசணி பயிரிடப்பட்டுள்ளது. தர்பூசணிக்கு ஊசி போட்டு பழுக்க வைப்பதாக வதந்தி பரவியதால் இந்த ஆண்டு தர்பூசணிக்கு போதிய விலை கிடைக்கவில்லை. இதனால் விவசாயிகள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். தர்பூசணி போதிய விலை போகாததால் 50 விழுக்காடு தர்பூசணிகள் அழுகும் நிலைக்கு சென்றுள்ளன. தர்பூசணி பயிரிட ஏக்கருக்கு ரூபாய் 60,000 செலவான நிலையில் தற்போது 30,000 கூட கிடைக்காத நிலை உள்ளது. இதனால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். தமிழக அரசு நிவாரணம் வழங்க வேண்டுமென விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாங்கள் இந்த தர்பூசணி சாகுபடி தான் வருஷந்தோறும் பண்ணிகிட்ருக்கோம். 10-12 வருஷமாக இதுதான் ரெகுலராக பண்ணிகிட்ருக்குறோம். வருஷம் 2-3 ஏக்கரு பண்ணுவோம். இந்த வருஷமும் அது மாதிரி தான் பண்ணியிருக்கிறோம். ஆனால் இந்த வருஷம் விலை ரொம்ப ரொம்ப சீப்பாக போயிடுச்சுங்க. 2 ரூபா, 3 ரூபா, 4 ரூபா. இந்த 10-12 வருஷத்துக்கு இல்லாத வீழ்ச்சி இந்த வருஷம் ரொம்ப கம்மியாக போயிடுச்சுங்க. இது மாதிரி வீழ்ச்சியை சந்தித்ததே கிடையாது நாங்கள். இது ரொம்ப லாஸில் போயிட்டுருக்குது. வருஷத்துக்கு நாங்கள் ஏக்கருக்கு 60-70,000 செலவு பண்ணுறோம். இந்த வருஷம் இந்த 2 ரூபா 3 ரூபாங்கிறதுனால 30,000 40,000 எங்களுக்கு கை கிடைக்கிறது பெரிய விஷயமா இருக்குது. 4 ஏக்கர் பயிர் பண்ணியிருக்கோம். 50% கிட்டத்தட்ட பாதிக்கு பக்கமாக எல்லாம் பழுத்து வீணாக போய் வியாபாரி வராமல் எல்லாம் மாட்டுக்கு அள்ளி கொட்டுற சூழ்நிலை ஆகிடுச்சிங்க.
இது ஏதாவது நம்ம கவர்மெண்ட்டை பார்த்து எங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் நிவாரணம் உதவி பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
நாங்கள் வந்து வருஷம் ஃபுல்லாக தர்பூசணி சாகுபடி பண்ணிகிட்ருக்கோம். வருஷம் ஃபுல்லாகவே இருக்கும் நம்மக்கிட்ட எல்லா நாளுமே. அது மாதிரி தான் இப்போ ஒரு 4 ஏக்கர் தர்பூசணி போட்டிருக்கோம். போட்டிருந்து விலை ரொம்பவும் இல்லாமல் வியாபாரிகள் வந்து எடுக்க மாட்டாங்க. 2 ரூபாய்க்கும் 3 ரூபாய்க்கும் வந்து கேட்டுக்கிட்டு அதுக்கே ஒழுங்காக வரமாட்டேங்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட 50லேருந்து 70,000 வரைக்கும் சீசனுக்கு தகுந்த மாதிரி நோய் வர்றதை பொறுத்து 70,000 வரைக்கும் எங்களுக்கு செலவாகுதுங்க. இந்த மாதிரி 4 ரூபாய்க்கு 3 ரூபாய்க்கு விற்றோம்னா எங்களுக்கு செஞ்ச செலவுலேயே பாதி கூட வருமாங்கிறது ரொம்ப இதாக இருக்குது. காட்டிலே பாருங்கள், எல்லாம் எடுக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் காஞ்சி அழுகி போய் கிடக்கு. இது பார்த்து இந்த மாதிரி சமயத்தில் ஏதோ அரசாங்கம் எங்களுக்கு கொஞ்சம் நிதியுதவி பண்ணி கொஞ்சம் ஊக்கத்தொகை கொடுத்தா பரவாயில்ல. இந்த பயிர் இதுக்கு மேலே விட்டுறலாம் அப்படிங்கிற நிலமையில தான் நாங்கள் இன்றைக்கி இந்த நிலமையில இருந்துக்கிட்டு இருக்கேன்.